Welcome, welcome to Grace Construction. நம்ம இன்றைக்கி பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தென்னந்தோப்பு ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில் தெங்கம்புதூர் அப்படிங்கிற இடத்துல இந்த தென்னந்தோப்பு இருக்குது. இந்த தென்னந்தோப்புக்கு போகிற வழி வந்து 22 அடி பாதை இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஃபுல்லாகவே மரங்கள் தான். இது வந்து நமக்கு இந்த கல்லில் இது ஃபுல்லாகவே பாதை, பெரிய பாதை, ரோட்டுக்கு போகக்கூடிய பாதை. அதுக்கு அடுத்தது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அத்தை வரை நமக்கு பாதை போகும்.
எத்தனை அடி பாதை?
நம்ம தோப்பு முடிகிறது வரை அந்த பாதை போகும். மொத்தம் உங்களுக்கு 22 அடி, 21 அடி பாதை. நமக்கு அந்த லாஸ்ட் எண்டு போனீங்க அப்படின்னா 16 அடி பாதை. நம்ம மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு தோப்புக்கு அடுத்த தோப்பு தான் இது. மொத்தம் 22 சென்ட்டு. ஒரு சென்டோட ரேட்டு வந்து 1.5 லட்ச ரூபா. நம்ம தோப்புன்னு பார்க்கும்போது 50,000 60,000 அப்படின்னு தான் உண்டு.
இது பெரிய பாதை அப்படிதானே?
ஆனால் இப்போ வந்து ரேட்டு ரொம்ப அதிகமாயிட்டு, அதனால் இப்போ வந்து பாதை இருக்கிறதுனால இது வந்து 1.5 லட்ச ரூபா.
ம். தென்னந்தோப்பு.
இது வந்து பிளாட்டாட்டும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எத்தனை அடி பாதை?
இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் நிற்கி, அதனால் இப்போ நமக்கு தென்னந்தோப்பு. மற்றபடி மெயின் ரோட்லேருந்து 21 அடி பாதையும் நமக்கு பிளாட்டு பக்கத்தில் 16 அடி பாதையும் இருக்குது. அதனால் நம்ம வந்து 22 சென்ட்டு 1.5 லட்ச ரூபா வச்சு நம்ம வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடத்த உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இது பெரிய பாதை அப்படிதானே?
காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பாதை 21 அடி பாதை.
ம்.
Thanks for வாட்சிங்.
தென்னந்தோப்பு. எத்தனை அடி பாதை?
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது பெரிய பாதை அப்படிதானே? ம். தென்னந்தோப்பு.